வீரா சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, கார்த்திக்கு விஜிக்கும் வந்து முதலிரவு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ விஜி வந்து பால் சொம்பு எடுத்துகிட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. உடனே கார்த்தி பார்த்துட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாரு. இங்கே ஏன் வந்த அப்படின்னோடனே, இது என்ன கேள்வியாக இருக்குது, இது என்னோடய ரூமு, நான் இங்கே தான் வரணும், வேற எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாதது மாதிரி பேசுவாராம் அப்படின்னு விஜி வந்து சொல்ல, கார்த்தி முதல்ல இங்கேருந்து வெளியே போறியா இல்லையா அப்படின்னு பால் சொம்பை எடுத்து கீழே தள்ளி விட்டுறாப்புல. அடிக்கிறதுக்கு விஜயை வந்து அடிக்கிறதுக்கு கார்த்தி போகிறாரு. அதுக்கப்புறம் இங்கே பாரு, நீ எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு இப்போ என் மேலே வந்து ரொம்ப கோவப்படுற, நான் இப்போ போய் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே விஜி வந்து வெளியில் போகிறாங்க. உடனே ராமச்சந்திரனையும் வள்ளியையும் கூப்பிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறான். விஜி கத்தி கதறி, எனக்கு நியாயம் சொல்லுங்க, நீங்கள் தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, நடந்த தப்பை சரி பண்ணுறதுக்காக, இப்போ என் ரூமுக்கு நான் போகக்கூடாதான், நீங்கள் தானே என்னை அனுப்புனீங்க, கார்த்தி வந்து என்னை அடிக்கலாம் வராரு, விட்டா என்ன கொன்று இருப்பார் போல இருக்கு, அவ்வளோ கோவத்தில் இருக்கார், என் வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா இப்படி நடந்துக்கிற, செஞ்சது தப்பு, இதில் வந்து அதை ஏற்றுக்கிறதுக்கு வந்து உனக்கு வந்து பெரிய கௌரவ குறைச்சல் ஆகுதா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து ஒரு பக்கம் கேட்க, வள்ளியோ இருங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா விஜி நடந்தது அப்படின்னோடனே, நான் பாட்டே பால் சொம்பை எடுத்துகிட்டு போனேன், அது எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு அங்கே உள்ள பொருளெல்லாம் போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காரு, நீ நான் வந்து பயந்துட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. அப்போ விஜி வந்து எனக்கு நியாயம் சொல்லுங்கங்கிற மாதிரி திரும்ப அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ தான் கார்த்தி ரூம்லேருந்து வெளியில் வராரு. ராமச்சந்திரன் வந்து கார்த்தியை இங்கே வெளியில் வா அப்படின்னு கூப்பிட்டோன்னே வந்ததுக்கப்புறமா, என்னடா நீ ஒழுங்காக சொல்கிறத கேட்டுட்டு இருக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, வள்ளியும் நடந்தது நடந்து போச்சு, இனிமே அவளை மனைவியாக ஏற்றுக்கிட்டு வாழ பாரு, எதுக்கு பிரச்சனை பண்ணுற கார்த்தி அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கேட்டோன்னே, கார்த்தி மாறன்கிட்ட, யாராவது நான் சொல்கிறத கொஞ்சமாவது நம்புங்க, எனக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவள் பொய் சொல்கிறா, இப்படி ஒரு தப்பான செயலை நான் செய்யவே இல்லை, ஏதோ திட்டத்தோடு தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நான் சொல்கிறத யாராவது கொஞ்சமாவது கேளுங்க, எனக்குன்னு ஒரு யாருமே கிடையாதா இங்கே, என் பேச்சையாவது கொஞ்ச நேரம் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி கதறி அழுதுகிட்டு இருக்காரு.
இவ
அப்போ வள்ளி என்ன பண்ணுறாங்கன்னா, டேய் கார்த்தி, நீ ஊருக்காரங்க முன்னாடி ஒரு நாள் ஃபுல்லாக அந்த பொண்ணோட ராத்திரி இருந்திருக்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, அப்படி இருந்துட்டு அந்த விஷயத்தை எப்படி நம்மளால் வந்து இல்லைன்னு சொல்ல முடியும், அதை வந்து மறைக்கவும் முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எல்லாமே பொய், ஏதோ ஒரு திட்டம் இருக்குது இதில், நீங்கள் தான் புரிஞ்சிக்கல யாரும், சரி என் பேச்சை யாரும் கேட்க மாட்டீங்கல்ல, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கார்த்தி வந்து பிருந்தாவை பார்க்க கிளம்பிடுறாப்புல. மொத்த குடும்பமும் என்ன இவன் இப்படி பண்ணிட்டு போகிறானே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் யோசிக்க, வீராவும் மாறணும் இதை வள்ளி கூப்பிட்டு கார்த்தியை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வாங்க, அவன் எங்கேயோ போகிறான் பாரு அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து எதுவுமே பதில் சொல்லாமல் இருக்காங்க. என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி விஜி பற்றி சொல்கிறது ஒரு வேளை உண்மைதானா கார்த்தி சொல்கிறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.